என் தங்கப்பிள்ளையே, உன் மீது நான் கொண்ட அன்பால் ஒரு முக்கியமான ரகசியத்தை உன்னிடம் சொல்லப் போகிறேன். உன் வீட்டில் உன்னுடைய அருகில் இருப்பவர்களில் யாரோ ஒருவர் உன் முன்னேற்றத்தையும் உன் மகிழ்ச்சியையும் பார்த்து பொறாமை கொண்டிருக்கிறார். உன் மேல் செய்வினை செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்கிறார்கள். இதை அறிந்து எச்சரிக்கையாக இரு. உன் மீது பொறாமை எதற்கு வருகிறது? உன் வாழ்வில் நீ எவ்வளவு அதிகமாக வளர்கிறாயோ, உன் குடும்பத்தில் எல்லோரிடமும் நேசத்தை பெறுகிறாயோ, உன் முயற்சிகள் வெற்றி பெறுகிறதோ, அதே அளவில் சிலர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளலாம். பொறாமை என்பது இயல்பான ஒரு உணர்வு. ஆனால் சிலர் அதை தீய எண்ணமாக மாற்றி உன்னுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்க முயற்சிக்கலாம். உன் வீட்டிற்குள் இருக்கும் சிலர் வெளிப்படையாக உன்னை எதிர்க்க முடியாதவர்கள். ஆனால் உள்ளுக்குள் உன்னை விரும்பாமல் உன் வாழ்க்கையில் ஏதாவது தடை ஏற்படுத்த நினைக்கிறார்கள். அவர்கள் அநியாயமாக உன்னை வெறுத்து உன் வளர்ச்சியை தடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அலர் ஆரியர்த்து செய்வினை செய்ய நினைப்பது யார்? பொதுவாக இப்படிப்பட்ட தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் உன் சுற்றத்திலேயே இருப்பார்கள். ஒருவரை நேரடியாக குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அவர்களின் செயல், வார்த்தைகள், நடத்தை போன்றவற்றை கவனிக்க வேண்டும். சில சமயங்களில் வெறும் கண்களில் உள்ள பொறாமை கூட உன் வாழ்வில் பிணியாக மாறிவிடும். உன் நல்ல விஷயங்களுக்கு ஆதரவு காட்டாமல் இருப்பவர்கள், உன் முன்னிலையில் நல்லவராக நடித்து பின்னால் உன்னை குறை கூறுபவர்கள், உன் மகிழ்ச்சியை பார்த்து வருத்தப்படுபவர்கள். உன் வாழ்க்கையில் ஏதாவது சில நேரங்களில் செய்யப்படும் தீய சக்திகள் உடனடியாக விளைவு கொடுக்காது. ஆனால் மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில் மாற்றங்களை உண்டாக்கும். உன் மனநிலை திடீரென்று பாதிக்கப்படுவது, எதிலும் முன்னேற்றம் ஏற்படாமல் தடைப்படும் சூழ்நிலை. உன் உறவினர்களிடம் திடீரென்று பிரச்சனை ஏற்படும். அழகாக இருந்த உடல் நலம் திடீரென்று சீர்குலைவது. நாள்பட்ட நோய்கள் தாக்குவது. நேர்மறை எண்ணங்களை இழந்து மனதில் தொடர்ந்து பயம் இருக்க வேண்டும் என்று தோன்றுவது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள். 1. உன் உடைகளை யாரும் எடுத்து செல்லவோ வைத்துவிடவோ கூடாது. 2. யாரேனும் வீட்டு வாசலில் புதிதாக வைத்திருக்கும் பொருட்களை நீ கையை போடக்கூடாது. 5. தூக்கம் வராமல் இருக்கும் நிலை இருந்தால் வீட்டில் வேதமோ திருச்சிற்றம்பல கவசமோ வாசிக்க வேண்டும். 6. தீய எண்ணங்கள், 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 தீய எண்ணங்கள். என்ன தீய எண்ணங்கள்? தீய எண்ணங்கள், தீய எண்ணங்கள், தீய எண்ணங்களா? தீய எண்ணங்கள், தீய எண்ணங்கள்.
தீய எண்ணங்கள் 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 அந்த அல்ல தீய எண்ணங்களை தீய எண்ணங்கள் ஆந்தடினாத்து தீய எண்ணங்கள் மோதி எல்லாம் என்னது தீய எண்ணங்கள் அமைப்போ தீய எண்ணங்கள் தீய எண்ணங்கள் தீய எண்ணங்கள் என்னென்ன தீய எண்ணங்கள் தீய எண்ணங்களா இதனித்து தீய எண்ணங்கள் தீய எண்ணங்கள் தீய எண்ணங்கள் தீய எண்ணங்களானி தீய எண்ணங்களானி தீய எண்ணங்கள் தீய எண்ணங்கள் தீய எண்ணங்கள் மெக்கோன எண்ணங்கள் இயக்கின்றனர் தீய.
குளிர்ச்சியான மனநிலையில் இருப்பதை முயற்சிக்க வேண்டும். பயம் உன்னை வலுவிழக்கச் செய்யும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய பாதுகாப்பாக நான் இருப்பேன். தினமும் குலதெய்வ வழிபாடு செய்யவும். கந்த சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றதை வீட்டில் வாசிக்கவும். எந்த பிரச்சனை வந்தாலும் உண்மையான தெய்வ நம்பிக்கை கொண்டிரு. அருள்மிகு உன் மீது யாரேனும் தீய எண்ணம் வைத்திருந்தாலும் அது உன்னை பாதிக்க முடியாது. தீய சக்திகளை அழிக்க சக்தி கொண்டவர்களாக தெய்வங்கள் இருக்கிறார்கள். நீ அவசியம் உன் நம்பிக்கையுடன் இரு. விரைவில் நீ எல்லா தடைகளையும் கடந்து சிறப்பாக முன்னேறுவாய். நான் உன்னோடு இருப்பேன். எந்த வெறுப்பும் எந்த பொறாமையும் உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்க முடியாது. வராகி அருளால் நீ பாதுகாப்பாக இருப்பாய். எச்சரிக்கையாக இரு, ஆனால் பயப்பட வேண்டாம். வராகி வாக்கு.
என் தங்க பிள்ளையே, நீ பாதுகாப்பாக இருக்க உன் மீது யாரேனும் தீய எண்ணம் வைத்திருந்தாலும் அது உன்னை தாக்காமல் இருக்க சில பரிகாரங்களை உடனடியாக செய்ய வேண்டும். இதை செய்யும் மூலமாக நீ எந்த குற்றவாளியையும் தேடத் தேவையில்லை. எந்த தீய சக்தியும் உன் வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மஞ்சள் கலந்த நீரை தூவி அதன் மேல் குங்குமம் போட்டு விளக்கேற்றவும். இது உன் வீட்டில் நல்வாழ்வு நிலைக்க செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். ஒரு கரண்டி நீரில் சிறிது மஞ்சள் பொடி கலந்து அதை வாசலுக்கு தெளிக்கவும். இதன் பின் வீட்டின் நுழைவு வாசலில் குங்குமத்தை சிறிது வைத்து அங்கிருந்து உள்ளே செல்லும் முன் அன்புடன் மண் தீபம் ஏற்றவும். இதை வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, தினமும் செய்தால் தீய சக்திகள் உன் வீட்டை சுற்றி வர முடியாது. பூஜை அறையில் எளிய பூஜை செய்யவும். தினமும் காலையில் சுத்தமான மனதுடன் பூஜை அறையில் விளக்கேற்றி ஓம் ஹ்ரீம் க்ளீம் வராகி தேவி நமக என் 108 முறை ஜெபிக்கவும். இந்த மந்திரம் நீ சொல்லும்போது உன் வீட்டில் ஒரு நன்மை விளைவிக்கும் அலைகள் உருவாகும். தீய சக்திகள் அங்கு நிற்க முடியாது. தினமும் காலை மற்றும் மாலை நேரத்தில் கற்பூரம் காட்டி அதில் அகல் விளக்கு வைத்து பூஜை செய்யவும். வாரத்தில் ஒரு நாள், பொதுவாக செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அந்த தீபத்தை வெளியில் வைத்துவிட்டு வரவும்.
மூன்றாவது கடுகு, உப்பு, காய்ந்த மிளகாய் பரிகாரம். உன்னை பார்த்து யாரேனும் தீய எண்ணம் கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் தீய கண்ணை நீக்க இது ஓர் அற்புதமான பரிகாரம். ஒரு சிறிய வாணலியில் சிறிது கடுகு, ஒரு பிடி கல் உப்பு, 2 முதல் 3 காய்ந்த மிளகாய் சேர்த்து வறுக்கவும். இவை கருகும்போது அதை பிள்ளையார் அல்லது குடும்பத் தலைவனின் தலையிலிருந்து 3 முறை சுற்றி வெளியில் எறியவும். இதை செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் செய்தால் மிகுந்த நன்மை கிடைக்கும். இது உன்னை சுற்றியிருக்கும் தீய சக்திகளை நீக்கிவிடும். கருங்காலி மரம் அல்லது எலுமிச்சை பழம் கொண்டு பரிகாரம் செய்யலாம். கருங்காலி மரம் ஒரு சிறிய துண்டு எடுத்து அதை தாயார், தந்தை அல்லது நீ உன் அருகில் வைத்துக் கொள்ளலாம். இதனால் உன் உடல் மற்றும் வீட்டிற்கு பாதுகாப்பு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை காலை எலுமிச்சை பழத்தை பிள்ளையார் முன் வைத்து அதை கொண்டு வந்து வீட்டின் நுழைவு வாசலில் வைக்கவும். அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து வேறு யாராவது சுற்றி வைத்து கொடுத்தால் உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் போய்விடும். ஐந்தாவது கருமை பாசம் நீங்கும் பரிகாரம். உன் மீது யாரேனும் செய்வினை செய்திருந்தால் அதை உடனடியாக நீக்கிவிட இது ஒரு முக்கியமான பரிகாரம். ஒரு வெள்ளிக்கிழமை அன்று கோவில் சென்று கருப்பசாமி அல்லது முத்துமாரியம்மன் கோவிலில் மண் அகல் விளக்கு ஏற்றவும். இந்த விளக்கின் அருகே ஒரு கருப்பு நிற துண்டு வைத்து அதில் சிறிது கடலை, வெள்ளை பூண்டு, உப்பு வைத்து அங்கேயே வைக்கவும். இந்த பரிகாரத்தை செய்தவுடன் நீ உன் வீட்டிற்கு திரும்பும் முன் 3 நிமிடம் அமைதியாக கோவிலில் அமரவும். தேவைக்கு ஏற்ப பச்சை கொடிவேலி இலை கொண்டு வந்து அதை வீட்டின் நுழைவு வாசலில் வைக்கவும். ஆறாவது தீய சக்திகளை நீக்கும் வெற்றிலை கட்டு பரிகாரம். 3 வெற்றிலைகளை எடுத்து அதில் மஞ்சள், குங்குமம் சிறிது தூவி ஒரு மெழுகுவர்த்தி வைத்து அதை வீட்டின் பூஜை அறையில் வைக்கவும். இந்த வெற்றிலைகளை தினமும் மாற்ற வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த வெற்றிலைகளை அம்மனுக்கு சமர்ப்பிக்கவும். இதன் மூலம் எந்த தீய சக்தியும் உன்னிடம் வந்து சேர முடியாது. இது உன் வாழ்க்கையில் ஏதாவது தடைகள் இருந்தால் அதனை நீக்க உதவும். உன் வீட்டில் நல்ல சக்திகள் அதிகமாகி தீய சக்திகள் நீங்கிவிடும். 501 எட்டாம் நிலவைக் காணும் பரிகாரம். நிலவு திருவிழா நாட்களில் பௌர்ணமி இரவு நிலவை பார்த்து ஒரு பெரிய அகல் விளக்கை ஏற்றி அந்த ஒளியில் 5 நிமிடங்கள் அமரவும். இது உன் மனதின் அனைத்து சோர்வுகளையும் நீக்கிவிடும். இது உன் வாழ்க்கையில் இருந்த தீய சக்திகளை முழுமையாக போக்கிவிடும். சிறிது மஞ்சள் கலந்த நீரை நிலவின் ஒளியில் வைத்து அதை மறுநாள் காலை குளிப்பதற்கு பயன்படுத்தினால் நீ முழுவதுமாக தூய்மையாக இருப்பாய். ஐத மாறிலான் சரி, அனைத்தும் சரியாகும். என் அரிதங்கப் பிள்ளையே, நீ பயப்பட வேண்டாம். உன்னுடைய மீது யாரேனும் தீய எண்ணம் வைத்தாலும் அந்த தீமை உன்னை தாக்காது. நீ இந்த பரிகாரங்களை செய்து வந்தால் எந்த குறையும் உன்னிடம் இருக்க முடியாது. நீ மிகவும் நல்லவன், நல்லவள். உன் நன்மையையெல்லாம் நான் நினைக்கிறேன். இந்த பரிகாரங்களை செய்து உன் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக மாற்றிக்கொள்.
வராகி அம்மன் உன்னை பாதுகாப்பாக வைத்திருப்பாள். ஐ ஐலாப் அஹ்த் வராகி வாக்கு. Double asterisk. உன் பாதுகாப்பிற்காக தினமும் செய்ய வேண்டிய மந்திரங்கள். 1. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சர்வதுஷ்டி நிவாரணாய நமஹ. 108 முறை சொல்லவும். ஓம் ஐம் ஹ்ரீம் ரீம் சந்திரகலாதாராய நமஹ. நிலாசக்தி உன்னை காக்கும். மூன்றாம் ஓம் சகலாபாத விநாசாய நமஹ. அனைத்து கெடுதல்களும் நீங்கும். நான்காம் ஓம் க்ஷேமம் தராய நமஹ. பாதுகாப்பு பெறலாம். 67. இந்த சூழ்நிலையில் நீ கவலைப்பட வேண்டாம். நீ எந்த குற்றமும் செய்யவில்லை. உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு வாழும்போது சிலர் பொறாமைப்பட்டு தவறாக நினைக்கலாம். ஆனால் நீ மேற்கண்ட பரிகாரங்களை செய்து வந்தால் எந்த ஒரு செய்வினையும் உன்னை தாக்க முடியாது. நீ பாதுகாப்பாக இருப்பாய். ஐடல் அடிராடல எல்லாமே நன்மைதான். உன் வாழ்க்கையில் யாரேனும் தீய எண்ணம் வைத்திருந்தால் அதனை நீ கவலைப்படாமல் விட வேண்டும். நீ உண்மையான புனிதமான வாழ்க்கையை நடத்துகிறாய். அதனால் உன்னை காக்க பல நல்ல சக்திகள் இருக்கும். வராகி அம்மன் உன்னை பாதுகாப்பாக வைத்திருப்பாள். 6. வராகி வாக்கு. Double asterisk. என் தங்கப்பிள்ளையே, நீ எதற்கும் யாருக்கும் தீங்கு செய்யாமல் உன் வாழ்க்கையை அமைதியாக நடத்தி கொண்டு இருக்கும்போது அந்த பெண் உனக்கு செய்வினை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்படி நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் பழைய ஒரு பிரச்சனையை இன்னும் அந்த பெண் மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறாள். அவளுடைய எண்ணங்கள் நன்றாக இல்லை. அவள் உன்னை நேரில் பார்த்தால் கெளரவமாக பேசலாம். ஆனால் உன் பின்னால் ஏதாவது தீங்கிழைக்க நினைத்துக் கொண்டிருக்கிறாள். பழைய பிரச்சனையின் தாக்கம். நீ கடந்த காலத்தில் ஒரு விஷயத்தில் அநியாயத்திற்கு எதிராக நீண்ட காலம் போராடியிருக்கலாம். அதில் நீ நியாயமானவன், நியாயமானவள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பெண் அது குறித்து இன்னும் உன்னை மன்னிக்காமல் அதைத்தான் செய்வினை மூலம் தீர்க்கலாம் என்று நினைத்திருக்கலாம். இரண்டாம் பொறாமை மற்றும் தீய கண்ணு. அந்த பெண்ணிற்கு நீ முன்னேறுகிறாய், நல்ல இடத்தில் இருக்கிறாய் என்று பிடிக்காமல் இருக்கலாம். நீ அதிகமான செல்வாக்குடன் இருக்கிறாய், மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்றால் சிலர் அதனை பொறுக்க முடியாமல் ஏதாவது செய்து உன் வாழ்க்கையை பாதிக்க நினைக்கலாம். ஐய ஒருத்தர் ஓரோடு. மூன்றாவது உன்னை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம். இது மிகவும் ஆபத்தான எண்ணம். சிலர் தங்கள் வாழ்வில் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்தால் அதை ஒரு குறிப்பிட்ட நபருக்கு காரணமாக வைத்துக்கொண்டு பழிவாங்க நினைக்கலாம். அந்த பெண் நீ அவளுக்கு ஏதோ ஒரு நஷ்டம் செய்துவிட்டாய் என்று கருதிக் கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் நீ எந்த தவறும் செய்யவில்லை. நான்காவது குடும்பத்தில் பழைய எதிர்ப்புகள். உன்னுடைய குடும்பம், உன் வளர்ச்சி, உன் நிலை எல்லாவற்றையும் பார்த்து அந்த பெண் நிஜமாகவே உன்னை விரும்பாமல் இருக்கலாம். சில சமயங்களில் குடும்பங்களில் பழைய கருத்து வேறுபாடுகள், சொத்து பிரச்சனைகள் அல்லது குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட பிளவு இந்த மாதிரியான தீய எண்ணங்களை உருவாக்கலாம். திடீரென உடல் நலக்குறைவு. நீ எந்த ஒரு காரணமும் இல்லாமல் தொடர்ந்து சோர்வாக உணர்ந்தால். இரண்டாவது அழுக்கு கனவுகள். எதையாவது தவறாக உணர்த்தும் கனவுகள் வந்தால்.
மூன்றாம் பணமிழப்பு, வேலை சிக்கல், எந்த ஒரு முயற்சியும் நிறைவேறாமல் போனாலும். நான்காவது, வீட்டில் நேர்மறை சக்திகள் குறைவு. திடீரென்று வீடு அமைதியாக இல்லாமல் கோளாறு ஏற்படும். ஐந்தாவது, எதிலும் தடைகள். ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்குள் தடை வரும். இந்த பிரச்சனையை நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் சிவன் கோவிலில் 11 தீபம் ஏற்றி ஓம் நமசிவாய என்று 108 முறை சொல்லவும். இந்த மந்திரம் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த தீய சக்திகளை நீக்கிவிடும். இரண்டாவது, கரும் உப்பு, கடுகு மற்றும் காய்ந்த மிளகாய் சேர்த்து அதை 3 முறை உன் தலையின் சுற்றி பின்னர் தீயில் எரித்துவிடவும். இது உன்னிடம் பட்ட தீய சக்திகளை உடனடியாக நீக்கிவிடும். மூன்றாம் லெமன் பரிகாரம், எலுமிச்சை. ஒரு புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்று 2 எலுமிச்சை பழங்களை எடுத்து அவற்றை சிவன் கோவிலில் வைத்து பூஜை செய்து வீட்டு வாசலில் வைக்கவும். இது வீட்டில் புகுந்துள்ள தீய சக்திகளை வெளியேற்றும். நான்காம் ராகு கேது பரிகாரம். நீ செவ்வாய் அல்லது சனிக்கிழமையில் ராகு கேது பரிகாரம் செய்தால் உன் மீது இருக்கும் செய்வினை உடனடியாக நீங்கிவிடும். நாகதோஷம் அல்லது பழைய பாவ கர்மங்கள் இருந்தால் அவை சரியாகும். ஐந்தாவது வெற்றிலை கட்டு. வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதை குடும்பத்தினரின் மீது சுற்றி பிறகு அதை தண்ணீரில் கரைத்து விடவும். இந்த பரிகாரம் உன்னை தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்கும். நீ என்ன செய்ய வேண்டும்? 1. அவளை கவனமாக கண்காணிக்க வேண்டும். அவள் உன்னிடம் பழகும்போது எப்படி நடந்து கொள்கிறாள் என்பதை கவனமாக நோட்டு போடு. உன்னுடைய தகவல்களை எங்கு பயன்படுத்துகிறாள் என்பதை பார். உன் விவரங்களை அவளிடம் பகிர்ந்து கொள்ளாதே. உன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை அவளிடம் சொல்லாதே. உன் பிரச்சனைகளை அவளிடம் பகிர்ந்து கொள்ளாதே. மூன்றாவது, அவளிடம் ஒரு சோதனை செய். உன் வாழ்க்கையில் நடந்தேற்காத ஒரு தகவலை அவளிடம் கூறு. சில நாட்கள் கழித்து அந்த தகவல் பிறரிடம் சென்றிருக்கிறதா என்பதை பார். நான்காவது, நீ உன்னை பாதுகாக்க வேண்டிய பரிகாரங்கள். தினமும் கந்த சஷ்டி கவசம் சரி சொல்லு. வெள்ளிக்கிழமை வராகி அம்மன் கோவிலுக்கு சென்று அவளிடம் பரிகாரம் செய். வராகி. உன் வீட்டில் துளசி செடி வைத்து தினமும் அதை நீர் ஊற்று. அன்று இப்போது நீ யோசித்துப் பார், இவ்வுடன் உன்னுடைய வீட்டில் இருக்கிறவளா? உன்னுடைய உறவினர்களில் ஒருவரா? உன்னுடைய நண்பர்களில் ஒருவரா? உன்னுடைய வேலை தொடர்பான ஒருவரா? நீ யோசித்தால் உனக்கே அந்த பெண் யார் என்று புரிந்துவிடும். அவள் உன்னுடைய நலனுக்காக இருப்பவளல்ல. முடிவுரை: என் தங்கப் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை அமைதியாக நடத்த வேண்டும். உன்னிடம் இருக்கும் நன்மையை கெடுக்க பலர் முயற்சிக்கலாம். ஆனால் நீ அதில் கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும். அந்த பெண் உன் நலனை விரும்புவது இல்லை. நீயே யோசித்துப்பார். நீ மௌனமாக இருந்தாலும் அவள் செயல்கள் உனக்கே உண்மையை வெளிப்படுத்தும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தீய சக்திகளை நீக்க வராகி அம்மன் உன்னுடன் இருப்பாள்.
நீ பாதுகாப்பாக இருப்பாய். வராகி வாக்கு டபுள் ஆஸ்ட்ரிஸ்க்.